நம்ம வந்து விளக்கேத்திட்டு கையெடுத்து கும்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த வைப்ரேஷனை பார்த்துட்டு அதை நிறைவேற்றிட்டு போவாங்க.
ம்.
ஆனா இப்போ உள்ளவங்க வந்து என்னன்னா காக்க வைக்கிறாங்க, நான் வர வரைக்கும் எரி அப்படிங்கிற மாதிரி. அந்த காத்திருத்தல் வந்து அங்க சூரியன் நீச்சமாக சயன கோலத்தில் இருக்கிறார், அதன் மேல் காளி வரா அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்.
ம்.
அப்போ அந்த காளியிடம் நீங்க கேட்கிற வரங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அந்த சமயத்தை நீங்க மகாலட்சுமி குபேர பூஜை பண்ணும்போது
ஆ லட்சுமி குபேர அமாவாசை பூஜை அப்படின்னா என்ன மேம்? நிச்சயமா மேம். இப்போ நீங்க சொன்னது மாதிரி அந்த விளக்கு எரியும்போது வரக்கூடிய மணம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அது எண்ணெயில தான் இருக்கு. நம்ம என்ன மாதிரியான எண்ணெய் போட்டு விளக்கேத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மாதிரியான எண்ணெய்கள் பயன்படுத்தலாம்? எது பயன்படுத்தக்கூடாது?
மாதத்தில் இருளின் அளவு கூடும். இருளின் அளவு கூடுற இடத்தில் மகா மகாலட்சுமி அம்சம் கூடுது அப்படிங்கிறது.
ம்.
அப்ப இருளின் அளவு அங்க சனி உச்சமாக இருப்பதினால் ஐ துலாம் ராசியில் ஐப்பசி மாதத்தில் சனி அளவு உச்சமாக இருக்கும்.
ம்.
அதனால அந்த உச்சத்தில் இருக்கும்போது,
வணக்கம் மேம்.
வணக்கம்மா,
மேம், அ லட்சுமி குபேர அமாவாசை பூஜை அப்படின்னா என்ன மேம்?
லட்சுமி குபேர அமாவாசை பூஜைங்கிறது வந்து என்னன்னா, இந்த ஐப்பசி மாசத்துக்கு உள்ளது. அது வந்து ரொம்ப வ வலிமையானது, ரொம்ப பவர்ஃபுல்லானது.
ம்.
ஏன்னா ஐப்பசி மாசத்தில் வந்து நம்மளுக்கு சூரியனுடைய அளவு ரொம்ப கம்மியாக இருக்கும். பொதுவாக சூரியன் அளவு எப்போ கம்மியாக இருக்குதோ அப்போ லட்சுமியுடைய இது வந்து ஆட்டம் நல்லா இருக்கும்.
ம்.
அதுதான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடினமாக உழைக்கிற உழைப்பாளிகளுக்கு வந்து வெயிலில் உழைப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு தக்கன ஊதியம் கிடைக்காது. அந்த வெயிலை அதிகமாக உள்வாங்குறவங்களுக்கு ஊதியம் கிடைக்காது.
ம்.
அவங்களோ அவங்களுக்கு ஊதியத்தின் அளவு கூடுது. அப்போ இதை வைத்து நமக்கு தெரியும் சூரியன் அளவை வந்து அதிகமாக வாங்காதவங்களுக்கு அந்த தன்மை இருக்குது.
ம்.
அப்போங்கும்போது நம்மளுக்கு இந்த சூரியன் அளவு கம்மியாகிற சமயம் வந்து ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதத்தை நம்ம லட்சுமி பூஜை வழிபாடுகள் பண்ணும்போது நமக்கு நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
அப்போ ஐப்பசி மாதத்தில் இருளின் அளவு கூடும். இருளின் அளவு கூடுற இடத்தில் மகா மகாலட்சுமி அம்சம் கூடுது அப்படிங்கிறது.
ம்.
அப்போ இருளின் அளவு அங்கே சனி உச்சமாக இருப்பதினால் ஐ துலாம் ராசியில் ஐப்பசி மாதத்தில் சனி அளவு உச்சமாக இருக்கும்.
ம்.
அதனால அந்த உச்சத்தில் இருக்கும்போது இருட்டின் அடர் இழுத்து வர்ற மாதிரி அர்த்தம். அப்போ அங்கே வந்து நம்மளுடைய காளியின் தத்துருவமான தோற்றமாக இருக்கிற மாதிரி அர்த்தம்.
ம்.
ஏன்னா அங்கே சூரியன் நீச்சமாக சயன கோலத்தில் இருக்கிறார், அதன் மேல் காளி வரா அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்.
ம்.
அப்போ அந்த காளியிடம் நீங்கள் கேட்குற வரங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அந்த சமயத்தை நீங்கள் மகாலட்சுமி குபேர பூஜை பண்ணும்போது உங்களுக்கு வரங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். இது தாந்திரிக மாந்திரிக தன்மைக்குரியதாக எடுத்துக்கலாம்.
ம்.
அதனால தான் இரவு பூஜைகளுக்கு இது உகந்ததாக இருக்குது அப்படிங்கிறது. காலையில் நம்ம வந்து நரகாசுரனை அழித்துட்டு தீபாவளி வச்சு கும்பிட்றோம். அந்த தூ தீபாவளி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நம்ம வந்து இந்த லட்சுமி பூஜை பண்ணுவாங்க.
ம்.
சில பேர் வந்து அசைவ விரும்பிகளாக இருப்பாங்க. காலையில் தீபாவளி கும்பிடும்போது அசைவத்தை சாப்பிட்றதுனால அன்னைக்கு ஈவினிங்கே நம்ம வந்து லட்சுமி பூஜை பண்ண முடியாது அப்படின்னால நம்ம மறுநாள் வந்து லட்சுமி பூஜை பண்ணுவாங்க.
ம்.
மறுநாள் அப்போ நம்ம மத்தியானம் பண்ணலாமா அப்படிங்கிறது மறுநாள் காலையில் பண்ண, அதிகாலை சுக்கிர ஹோரையில் பண்ணுறது, அதிகாலையில் பண்ணுறது ஓகே, இல்லாட்டா ஈவினிங் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். அதனால் மறுநாள் காலையில் கூட நம்ம வந்து லட்சுமி குபேர பூஜை வழிபாடுகளை நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
நான்வெஜ் சாப்பிட்டோம் அப்படின்னு சில பேருக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்டாலும் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க அன்னைக்கு ஈவினிங் பண்ணுறதை நான் என்னை பொறுத்த வரைக்கும் தவறு கிடையாது.
ம்.
முழுமையான சைவ இதாக இருக்கிறவங்க லட்சுமி நான் சைவத்தினால் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்க வந்து மறுநாள் பண்ணுவது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது.
ம்.
மறுநாள் நம்ம வந்து பண்ணும்போது தாமரை இதழ்கள் ரொம்ப தாமரை இதழ்கள் ரொம்ப முக்கியம், தாமரை பூக்கள் முக்கியம், அப்புறம் சங்கு முக்கியம்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜையில் வந்து லட்சுமி படம் ரொம்ப முக்கியமானது. குபேர அம்சத்துக்குரியது, குபேரனுடைய அம்சமாக குபேர எந்திரம் வரைஞ்சிக்கணும். எந்திரத்துலலாம் பூக்கள் வைத்து அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு சங்கு, அந்த சைடு தாமரை வைத்து நடுவில் சென்டரில் வந்து லட்சுமி ஃபோட்டோ வச்சுக்கிறது.
ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பச்சை பை, சின்ன பை எடுத்துட்டு அதில் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்குள்ளே ஒரு ரூபா நோட்டு இருந்தால் அந்த பைக்குள்ளே போடுங்க. அதனுடைய ஏலக்காய் போட்டுக்கோங்க, பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்குடைய காயின் அஞ்சு ரூபா காயின் இருந்தால் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் வந்து எல்லாம் இந்த குபேர சாவிம்பாங்க, அதெல்லாம் போடணும்னு விருப்பம். இல்லாட்டா முத்து போடுங்க, இல்லாட்டா நவரத்னங்கள் இருந்தால் நவரத்னங்கள் போடுங்க. இந்த பொருட்களெல்லாம் போட்டு ஒரு முடிச்சு மாதிரி கெட்டிக்கோங்க. கெட்டிட்டு கோமதி சக்கரம் வச்சுக்கோங்க ஒரு பவுலில். ஒரு பவுலில் சோழி வைங்க, ஒரு பவுலில் வந்து பால், ஒரு ப பவுலில் தேன் வைங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வச்சுட்டு ஒரு பவுலில் வந்து அஞ்சு ரூபா காயின் நூற்றி எட்டு காயின் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் வந்து நல்ல குங்குமம், தாளம்பூ குங்குமம் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் வந்து தாமரை இதழ்களை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து வரிசையாக ஏழு கிண்ணங்கள் நிரம்புற மாதிரி பார்த்துக்கோங்க.
ம்.
இந்த ஏழு கிண்ணங்கள் நிரம்பணும். அப்புறம் குபேர பானைன்னு சொல்லுவாங்க, அது உப்பு, துவரம்பருப்பு, அரிசி இது போ போட்டு குபேர பானை ரெடி பண்ணுவாங்க.
ம்.
குபேர பானை இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த முடிச்சே உங்களுக்கு ரொம்ப பவ ப நல்ல பட்டு துணியில் ஒரு முடிச்சு ரெடி பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நெய்வேத்தியெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது தாமரை இதழ் இருக்கு இல்லையா, தாமரை இதழையும் அந்த குங்குமத்தையும் எடுத்து ஒரு ரூபா காயினும் எடுத்து ஓ மகாலட்சுமியை போற்றி போற்றின்னு சொல்லிட்டு இன்னொரு பவுலில் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அங்கே வந்து மகாலட்சுமியுடைய அம்சம் சிறப்பாக இருக்கும். இந்த தாமரை பூவில் நூற்றி எட்டு தாமரை பூவை எடுத்து அந்த மாதிரி போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பவுலில் போட்டு கும்பிட்டுட்டு அந்த பவுலில் உள்ள குங்குமத்தை தாமரையுடன் சேர்ந்து அந்த குங்குமம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த குங்குமத்தை பத்திரப்படுத்தி வைங்க. அதுக்கு கட்டு ரூபா புது நோட்டுக்கட்டு எடுத்துக்கோங்க. அந்த நோட்டுக்கட்டு வந்து அங்கே இருக்கணும். தங்க நகைகள் இருக்கணும்.
ம்.
இல்லாட்டா வெள்ளி இருந்தால் வெள்ளி வைக்கலாம்.
ம்.
எதெல்லாம் இருக்குதோ அதை வச்சுக்கோங்க.
ம்.
வச்சுட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
ம்.
அந்த பூஜைக்கு வந்து சிறப்பாக இருக்கும்.
ம்.
மல்லிப்பூவை எடுத்துட்டு ஒரு தேன் இருக்கு இல்லையா, தேனில் வந்து முக்கி அதை எடுத்து தனியாக வச்சுக்கணும். மறுநாள் குபேர பூஜை, லட்சுமி பூஜை முடிஞ்ச பிறகு அதை எடுத்து கொண்டு போய் ஒரு எறும்பு புற்றில் போட்டு சாமி வந் கும்பிட்டுட்டு வந்தீங்கனாலே இந்த மகாலட்சுமியுடைய அம்சம் உங்களுக்கு இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
இது வந்து கண்டிப்பாக ஒரு சிறு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமா மேம். குபேர விளக்கு எப்படி ஏற்றுறது மேம்? ஓகே.
விளக்கு ஒளிகள் வந்து எல்லாமே ஒன்று தான்.
ம்.
நான் அந்த காலத்தில் வந்து குத்து விளக்கில் தான் எல்லா பூஜையும் நடந்தது.
ம்.
இப்போ தான் குபேர விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, காமாட்சி காமாட்சி விளக்கு காமனான ஒன்று.
ம்.
அது சென்னை மக்கள் வாழ் வைக்கிற ஒரு வழிபாட்டு முறைகள். ஆனால் குபேர விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்குன்னு சொல்லிட்டு விதவிதமான விளக்குகளின் தோற்றம் இப்போ தான் ரீசெண்டாக ரொம்ப அதிகமாக வருது.
ம்.
அதனால் குபேர விளக்குங்கிறத விட குபேர முடிச்சு வைத்து அந்த முடிச்சு ஒளியில் படுவதும் விளக்கில் வந்து அந்த எந்திரங்கள் படுவதும் சிறப்பாக இருக்கும்.
ம்.
ஆனால் எந்திரத்துடன் அந்த விளக்குகள் அமைவது சிறப்பாக இருக்கும். நான் குபேர விளக்கு நான் தனியாக இது சொல்கிறது இல்லை.
Okay ma'am. இப்போ நம்ம பூஜை அறையில விளக்கேற்றும் போது ரெண்டு திரி போடணும்னு சொல்லுவாங்க. இப்போ காமாட்சி விளக்குல நம்ம எப்படி அதை ரெண்டு திரி போட முடியும்? என்ன திரி போட்டா என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும்?
அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரெட்டை திரி கிடையவே கிடையாது.
ஓகே.
ஒரு திரி தான். அது தொடையில வந்து திரியை வந்து நம்ம தாத்தா வேஷ்டி, நம்ம அப்பா வேஷ்டி, அதை தான் வந்து தொடையில திரித்து என் பாட்டி போட்டிருப்பா.
ம். ம். ம்.
வெள்ளை வேஷ்டி எடுத்து தொடையில வச்சு திரித்து, ஏன்னா தொடை தான் குரு காரகத்துவம்.
ம்.
அதனால பெண் வந்து அந்த தொடையில வச்சு திரிச்சு அதை வந்து பெண்ணுங்கிறது என்னன்னா அவள் தீட்டு நீங்கிய பெண்ணாக இருப்பாள், குடும்பத்து மே பெரிய பெண்ணாக இருப்பாள்.
ம்.
ஆனால் இப்போ வந்து அந்த திரிக்கு இப்போ போடுற எல்லாம் பஞ்சு திரிக்கு போயிட்டோம். ஆனால் நீங்கள் போன்ற இரட்டை திரிகள் வந்து என்னன்னா கேரளாவில் பண்ணுவாங்க, கிழக்கு மேற்கு அப்படிங்கிற மாதிரி ஏற்றுவாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் ஒரு இந்த தெலுங்குக்காரங்க வந்து ரெட்டை திரி இப்படி போடுவாங்க. ஆனால் தமிழர்கள் வந்து ரெட்டை திரிக்குள்ளது ஒரு திரி தான் போடுவாங்க. ஒரு திரியில் தான் நம்மளுடைய முகத்தோற்றம். இவங்க வந்து பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று, நன்மை ஒன்று இருந்தால் தீமை ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெண்டையா ரெட்டையாக தான் நம்மளுக்கு காட்சியாக இருக்குதுங்கிறதுக்காக இவங்க வந்து சூரிய உதயத்தும் உதயமும் இருக்குது, அஸ்தமனமும் இருக்குது, இந்த ரெண்டுக்குமே நான் ப கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் அப்படி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி போட்டோன்னா இப்போ வந்து கிழக்கு திசையை விளக்கேற்றுறோம், கிழக்கு திசையை நோக்கி விளக்கேற்றுறோம்.
ம். ம்.
விளக்கேற்றும் போதும் நல்லது தான். அதே மாதிரி வடக்கு திசையை நோக்கி ஏற்றுவது நோக்கி ஏற்றுவது நல்லது.
ம்.
ஆனால் அதுக்கு மாறாக தெற்கு திசையை நோக்கி விளக்கேற்றினா நமக்கு நெகட்டிவ், யமனுக்கு விளக்கேற்றுற மாதிரி, யம தர்மான இது பண்ணுற மாதிரி. ஆனால் நமக்கு வந்து என்றைக்குமே தெற்கு திசைக்கு விளக்கேற்ற மாட்டோம்.
ம்.
இப்போ இந்த கிழக்கு மேற்கு விளக்கேற்றும் போது ஒன்றும் இல்லை, அது கிழக்குக்கும் மேற்குக்கும் நமக்கு ஏற்றுறது தவறில்லை. அப்போ வடக்கு சில சமயம் நம்ம கிழக்கு மேற்கு ஏற்ற முடியலன்னா வடக்கு நோக்கி ஏற்றும் போது வடக்கு தெற்காக விளக்கு எரியும்.
ஆமா.
அப்போ தெற்கு வந்து நமக்கு நெகட்டிவ் கிரியேட் பண்ணும் இல்லையா?
ஆமா.
அப்போ நம்ம அந்த கிழக்கு வடக்கு தெற்குக்கு வந்து நமக்கு நெகட்டிவ் கிரியேட் பண்ணுறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி ஏற்றுறது கிடையாது அப்படிங்கிறது.
ஏத்தக்கூடாது. ம்.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா தெலுங்குக்காரங்க அந்த அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டை திரி இப்படி போடுவாங்க, முன்னாலே ரெண்டு திரி பார்க்குற மாதிரி போடுவாங்க.
ஆமா.
அதுவும் நம்ம வீட்டில் நம்ம வந்து இந்த ரெண்டு பிளந்து இருக்கிற மாதிரி நம்ம வந்து திரி போடக்கூடாது.
போடக்கூடாது. ம்.
அதனால் நம்ம தமிழர்கள் ஒரு திரி போட்டு ஏற்றுவது தான். நம்ம வந்து ஒரு திரி உள்ளொளி ஒன்று ஒன்று தான்.
ம்.
அந்த உள்ளொளியை நம்ம நெற்றிக்கண் ஒளியாக பார்ப்பது நமக்கு சிறந்த சக்தியாக இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் நம்ம உள்ளொளியாக ஒரு ஒளியாக நம்ம அ குத்து விளக்கும் உண்டு.
ம்.
அதனால காமாட்சி விளக்குனாலும் குத்து விளக்குனாலும் ஒரு விளக்கு ஒரு ஒளி தீபத்தை ஏற்றுவதே சிறப்பாக இருக்கும்.
Okay ma'am. அதான் என்ன மாதிரியான திரி போட்டா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
விளக்கை வந்து காக்கவே வைக்க மாட்டாங்க.
ம்.
விளக்கு ஏத்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் வைப்பாங்க.
ம்.
காத்துரு நான் வந்து அணைக்கிறேன் அப்படி வைக்கவே மாட்டாங்க. நம்ம வந்து விளக்கு ஏத்திட்டு கையெடுத்து கும்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த வைப்ரேஷனை பார்த்துட்டு அதை நிறைவேற்றிட்டு போவாங்க.
ம்.
ஆனா இப்போ உள்ளவங்க வந்து என்னன்னா காக்க வைக்கிறாங்க, நான் வர வரைக்கும் எரி அப்படிங்கிற மாதிரி. அந்த காத்திருத்தல் வந்து அது நம்மளுக்கு நெகட்டிவா கொடுக்கும் அப்படிங்கிறது ஆனதா இருக்கும்.
ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த விளக்கை நிறைவேற்றிடுவா. ஆனா முதல்ல விளக்கு காக்க வைத்தல் கூடாது.
ம். ம்.
முக்கியமா வந்து அந்த விளக்கை வந்து நம்ம ஏன் எரிய விட மாட்டோம்னா, சுத்தி இருக்கிற வந்து காற்றுல வந்து ஏதாச்சும் தீ பற்றிக்கும் அது பற்றிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முக்கியமா அந்த சேஃப்டிக்காகவும் வச்சிருப்பாங்க.
ம்.
அதனாலுமே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு மேல அந்த விளக்கின் ஒளிகள் காக்க, காலை ஒளி மாலை ஒளி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஒளி எடுத்துக்குவாங்க.
ம். ம்.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா தீபங்கள் வந்து பஞ்சுத்திரி போடுவதை விட நம்ம துணி திரி போட்டு தான் அந்த காலத்து பழக்கம் இருந்தது. வெள்ளை துணி திரி போட்டுக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
இப்பதான் பஞ்சுத்திரி போடுறோம். வெள்ளை துணி திரி போடும்போது நம்ம மூதாதைகள் செய்த கர்மாக்கள் எல்லாமே அகற்றி போய்கிட்டே இருந்தது.
ம்.
முன்னோர்கள் வந்து நம்மளுக்காக ஏதாவது தெரியாம அவங்க செஞ்சிருப்பாங்க, அது நம்மளை தொடராது.
ம்.
அதனால அந்த திரி போடுவது ரொம்ப சிறப்பாக இருந்தது. இப்போ நம்ம வெள்ளை வேஷ்டி யாரும் கெட்டுறதில்ல, அதனால அந்த திரியை போட்டு தொடையில ஏற்றுறதில்ல. அதனால பஞ்சுத்திரி போடுவது.
ம்.
அடுத்தது வந்து பஞ்சுத்திரி போடும்போது அது ஆட்டோமேட்டிக்காகவே அரைஞ்சிரும், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எரியாது.
ம்.
கம்ப்ளீட்டாக எப்போவுமே விளக்கு அந்த திரி ஃபுல்லாக எரிஞ்சு அந்த இது ஃபுல்லாக கருப்பாகக்கூடாது.
ஓகே.
எப்போவுமே அந்த நம்மளா போய் நிறைவேற்றி நீ பத்திரம் அப்படியே குளிர வச்சுட்டோம்னா அவள் நிர்மதியாக போவா.
ம்.
அது குளிர வைக்க நமக்கு தெரியலன்னா அது வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக எரிஞ்சிருச்சுன்னா அது நெகட்டிவான விஷயங்களை உருவாக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
அதே மாதிரி நம்ம விளக்கு அணைக்கும் போது பால் வைத்து அணைப்பது சிறப்பாக இருக்கும். பால் வச்சு பால் பூ வச்சு அணைப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி அணைப்பது ரொம்ப சிறந்ததாக இருக்கும்.
ம்.
அதுக்கு ஒரு விளக்கு வந்து எருக்கம் திரியை வைத்து விளக்கேற்றுவது நல்லது.
ம்.
எருக்கந்திரி வந்து நம்மளுக்கு வந்து இந்த வேலை இல்லாத திண்டத்தை திண்டாட்டத்தை போக்கும்.
ம்.
அப்புறம் நிறைய நம்மளுக்கு வந்து கோபத்தினால் நம்ம நிறைய தவறுகள் செய்வோம். விடம் உடம்புல வந்து நிறைய நோய்கள் உருவாச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து எருக்கந்திரி ஏற்று வச்சு ஏற்றுவது நல்லா இருக்கும்.
ம். ம்.
தாமரை திரி வைத்து எழுவது செல்வ நிலை மேன்மையாடாக இருக்கும். பெண்கள் மதிக்கத்தக்க இடமாகவும் மாறுவாங்க. ஆனால் தாமரை திரி ஏற்றுவது பெண்ணின் மதிப்பு கூடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். செல்வ நிலைக்கு உயர்வாக இருக்கும். அதனால் இந்த திரிகளை வச்சு ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்மளுக்கு விளக்கினுடைய ஒளியின் அளவு அந்த ஏற்றும் போது அந்த திரிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்மெல் கொடுக்கும், ஒவ்வொரு வாடை கொடுக்கும்.
ம். ம்.
அந்த வாடைகள் வந்து நம்மளுடைய உடனே இந்த திரி வச்சு அப்படி அப்படி இல்லை, அந்த எண்ணெயும் அந்த விளக்கு எரியும் ஸ்மெல்லும் நம்மளுக்கு வந்து நல்லா பாசிட்டிவான ஒரு இடத்த கொடுக்கும்.
ம்.
அந்த இடமும் அந்த எண்ணங்கள் அதிர்வுகளும் இந்த ஒளி வந்து நம்ம கொடுப்பதுனால தான் அந்த திரி மாற்றம் நமக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கு.
ம். நிச்சயமா மேம். இப்போ நீங்க சொன்னது மாதிரி அந்த விளக்கு எரியும் போது வரக்கூடிய மணம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அது எண்ணெயில தான் இருக்கு. நம்ம என்ன மாதிரியான எண்ணெய் போட்டு விளக்கேத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரியான எண்ணெய்கள் பயன்படுத்தலாம், எது பயன்படுத்தக்கூடாது?
பொதுவாக வந்து எல்லாம் இலுப்ப எண்ணெய் எடுப்பாங்க, அப்புறம் நல்லெண்ணெய் வைப்பாங்க, தேங்காய் எண்ணெய் வைப்பாங்க, நெய் வைப்பாங்க.
மற்ற எண்ணெய்கள் நான் வந்து எடுக்க இது பண்ண மாட்டேன்.
ம்.
கோயில்களுக்கு நீங்கள் ஏற்றலாம். ஆனால் வீட்டுக்குள் வந்து அந்த நான் வீட்டுக்குள் பொதுவாக நான் நம்ம நம்ம முன்னோர்கள் சொல்வது தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய், இந்த மூணு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த மூணை மிஞ்சியது வேற எண்ணெய்க்கு கிடையாது.
ம்.
மீதி எண்ணெய்கள் வந்து இந்த ஜோதிட ரீதியாக இந்த எண்ணெய்க்கு இந்த குணம், இந்த எண்ணெய்க்கு இந்த குணம் தெரிஞ்ச உடனே எல்லாரும் ஒவ்வொரு எண்ணெயும் வச்சு சொல்றாங்க.
ம்.
ஆனால் இந்த மூன்று எண்ணெய்க்குள்ள வலிமைகள் எதுவும், தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு பெண்ணுடைய மனத்தை வந்து அவ்வளோ குணமாக்கும்.
ம்.
ஒரு பெண் தோஷம் எந்த வீட்டில் அதிகமாக இருக்குதோ அவங்க தேங்காய் எண்ணெய் வச்சு விளக்கு ஏற்றிக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த பெண் தோஷம் நீங்கிரும்.
ம்.
அதே மாதிரி நல்லெண்ணெய் வந்து மூ மூதாதைகளுடைய பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும்.
ம்.
நம்ம வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் இவங்க வந்து எப்போவுமே மேக்சிமம் நல்லெண்ணெய் வச்சு விளக்கேற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா முன்னோருடைய ஆசீர்வாதத்துடன் கூடிய நட் இது வந்து நமக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். நான் அதாவது நம்மளுக்கு வந்து ஒரு கர்மாவுடைய செயல்கள் ஒழுங்காக நடக்கணும்னா அந்த க கர்மா வந்து அழியுது, அழிஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் நமக்கு மிக முக்கியமானதாக இருக்கும்.
ம்.
நெய் தீபம் மனதளவிலும் உடல் அளவிலும் சுத்தமாக நம்ம யாரையும் தீங்கு செய்யாத ஒரு எண்ணத்துடன் இருக்குன்னா நெய் தீபம் முக்கியம்.
ம்.
இந்த நெய் தீபம் ஏற்ற வேண்டிய விளக்கு வந்து வெள்ளி விளக்கு ஏற்றுவது மிக சிறப்பாக இருக்கும். வெள்ளி விளக்கு கிடைக்காட்டா மண் விளக்கிலும் நெய் தீபம் ஏற்றலாம்.
ம்.
அதனால மண் விளக்கு, வெள்ளி தீபங்கள் கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றுவது சிறந்ததாக இருக்கும்.
நிச்சயமா மேம். உங்களோட நேரம் ஒதுக்கி ஆன்மீகம் சார்ந்த நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.